பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரிசிஷன் உள்ள potentiometer. பட் இன்னும் ஹை ப்ரிசிஷன் potentiometer இருக்குது. இந்த potentiometer நம்ம எப்படி டெஸ்ட் பண்ண சொன்னீங்கன்னா, pin number one two three இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் அக்கார்டிங்லி வந்து இந்த மிடில் பின் டாப்பில் இருக்கிறத நீங்கள் வந்து அவுட்டாக எடுத்துக்கலாம். மிச்சம் அதை வந்து power power supply and ground use பண்ணலாம். இப்போது நான் அதை வேரி பண்ணுறேன். இப்போ வேரி பண்ணேன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து இங்கே இது வந்து ஒரு வோல்டேஜ் டிவைடர் கான்செப்ட் தான், அதனால் உங்களுக்கு வரும். இதே நம்ம வேறு மாதிரி டெஸ்ட் பண்ணலாம். இப்போ வேரிஸ்டராக இப்போ இந்த பின்னாடி இருக்க பின் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் டூ த்ரீ இருக்குன்னா இது ரெண்டையும் ஷார்ட் பண்ணிக்கோங்க நீங்கள், ஓகேவா? ஷார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது இதுக்கு அதுக்கப்புறம் இந்த அவுட்புட் இன்னொரு லைன் இருக்க தேர்ட் பின் அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து மல்டிமீட்டர் கழிக்கும் போது இது வேரியபிள் நான் ரெசிஸ்டன்ஸ் மோடில் இப்போ வச்சுருக்கேன். நான் வேரி பண்ணுறேன். இப்போ வந்து இது டென் கே போட்டு ஸோ பார்த்தீங்கன்னா நான் ப்ரிசிஷனாக வேரி பண்ண முடியும். பாருங்கள், டென் வரைக்கும் போகுதா பாருங்கள், நான் ஒன் டூ வரைக்கும் வரேன். ஸோ இப்போ வந்து இது வந்து எப்படின்னா வேரியபிள் ரெசிஸ்டர் யூஸ் பண்ணுவோம். முதல்ல வந்து potentiometer யூஸ் பண்ணுவோம், இதை வந்து வேரியபிள் ரெசிஸ்டர் யூஸ் பண்ணுறோம். இப்படி தான் யூஸ் பண்ண போட்டேன்.